இது MEET T N P S C operation rain கோல்டருங்கிற தலைப்பில் போடுறோம். இன்றைக்கி வந்து உவமைக்கேற்ற பொருள் பொருளறிதல் மற்றும் மரபு தொடர் பொருளறிதல், இது எட்டாம் வகுப்புல உள்ளது பார்த்துட்டு இருக்கோம். நீங்கள் வந்து செக் பண்ண அந்த பக்கம் எண்ணெல்லாம் போட்டுட்டு இருக்கேன். ஆனால் பக்கம் எண்ணெய் போடாமல் நீங்கள் செக் பண்ணி எழுதுனா தான் இந்த எட்டாவது புக்கையும் நீங்கள் கவர் பண்ண மாதிரி இருக்கும். இப்போ நான் விடை போடாமல் இருந்தால் தான் எட்டாவது புக்கை நீங்கள் கவர் பண்ண எழுதி இப்போ போட்டிங்கன்னா வாட்ஸ்அப்பில் போட்டால் கூட உங்களுக்கு இதாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் பதில் போடக்கூடாது போட்டாக்க அதில் வந்து நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிங்களே தவிர அந்த புக்கை எடுத்து புரட்டினா தான் நிறைய விஷயங்கள், புது புது விஷயங்கள் அதில் உள்ள நான் இது தொடர்புடைய விஷயங்கள் நிறைய தெரியும். இப்போ வந்து இது சிலபஸில் உள்ளதான் உவமைக்கேற்ற பொருளறிதல் மற்றும் மரபு தொடர் பொருளறிதல். நான் நாலாவது கொஸ்டினாக வந்து மடை திறந்த வெள்ளம் போல்னு இருக்குது. பக்கம் வந்து இங்கிட்ட அறுபத்தி ஆறாவது பக்கத்தில் இருக்குது. தடையின்றி மிகுதியாக, மடை திறந்த வெள்ளம் போல்ங்கிற உவமைக்கு என்ன பொருள்? தடையின்றி மிகுதியாக. உள்ளங்கை நெல்லிக்கனி போலனா வெளிப்படைத்தன்மை தெளிவாக தெரிதல். காக்கை உட்கார பணம் பழம் விழுந்தது போலனா தற்செயல் நிகழ்வு. அது தற்செயல் நிகழ்வு. மடை திறந்த வெள்ளம் போலனா தடையின்றி மிகுதியாக. உள்ளங்கை நெல்லிக்கனி போலனா வெளிப்படைத்தன்மை தெளிவாக விளங்குதல். காக்கை உட்கார பண பணம் பழம் விழுந்தது போல அப்படின்னாக்கா தற்செயல் நிகழ்வு. கிணறு வெட்ட பூ பூதம் கிளம்பியது போலங்கிறது எதிர்பாராத நிகழ்வு. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல்ங்கிறது எதிர்பாராத நிகழ்வு. மடை திறந்த வெள்ளம் போல்ங்கிறது தடையின்றி மிகுதியாக, தடையின்றி மிகுதியாக, தடையின்றி மிகுதியாக. உள்ளங்கை நெல்லிக்கனி போலனா வெளிப்படைத்தன்மை தெளிவாக விளங்குதல். காக்கை உட்கார பழம்பழம் விழுந்தது போலனா தற்செயல் நிகழ்வு. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போலனா எதிர்பாரா நிகழ்வு. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போலனா எதிர்பாராதது வந்து கிணறு வெட்டிக்கிட்டு இருப்போம், பூதம் கிளம்புனுச்சுன்னா எதிர்பாராத நிகழ்வு தான் அது, எதிர்பாரா நிகழ்வு. காக்கை உட்கார பணம் விழுந்து தற்செயல் நிகழ்வு. உள்ளங்கை நெல்லிக்காய், அது காக்கா உட்காந்தா பனை மரம் விழுந்துராது, அது தற்செயலாக விழுந்துட்டு தற்செயல் நிகழ்வு. உள்ளங்கை நெல்லிக்கனிங்கிறது கையில் இருக்கிற நெல்லிக்கனி நல்லா தெரியும், அதான் வெளிப்படைத்தன்மை தெளிவாக விளங்குதல். மடை திறந்த வெள்ளம் எப்படி கட கட கடன்னு தடையின்றி மிகுதியாக போகும்ல, அது மாதிரி தடையின்றி மிகுதியாக போகிறது. பசுமரத்தி ஆணி போல பதிகிறது, எளிதில் மனதில் பதிதல் பசுமரத்து ஆணி போல அப்படின்னு சொல்றோம். விழ விழலுக்கு இறைத்த நீர் போலன்னா பயனற்ற செயல். விழலுக்கு இறைத்த நீர் போலங்கிறது பயனற்ற செயல். நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போலனாக்கா ஒற்றுமையின்மை. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினா நெல்லிக்காய் அங்கே இங்கேயும் செதறி ஓடும், அதனால ஒற்றுமையின்மை. விழலுக்கு இறைத்த நீர் போலங்கிறது பயனற்ற செயல். அது பசுமரத்து ஆணி போல வந்து எளிதில் மனதில் பதிதல். குன்றின் மேலிட்ட விளக்கு வந்து எல்லாருக்கும் பயன்படும், அந்த விளக்கு வெளிச்சமா இருக்கும் எல்லாருக்கும். குன்றின் மேலிட்ட விளக்கை போலனா எல்லாருக்கும் பயன்படுது, எல்லாருக்கும் தெரிதல் அப்படிங்கிற அர்த்தத்துல வரும். வேலியே பயிரை மேய்தல் போலனா நயவஞ்சகம். வேலியே பயிரை மேய்தல்ங்கிறது நயவஞ்சகம், அறுபத்தி ஏழாம் பக்கத்துல இருக்கு. பழம் நழுவி பாலில் விழுந்தது போலனா இன்ப மிகுதி. பழ பழம் நழுவி பாலில் விழுந்தது போலனா இன்ப மிகுதி. உடலும் உயிரும் போலனா உடலும் உயிரும் போலனா ஒற்றுமை நட்பு. உடலும் உயிரும் போலனா ஒற்று ஒற்றுமை நட்பு. பசுமரத்து ஆணி போல எளிதில் மனதில் பதிதல். விஷலுக்கு இறைத்த நீர் போல பயனற்ற செயல். நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போலனா ஒற்றுமையின்மை. குன்றின் மேலிட்ட விளக்கை போல எல்லோருக்கும் பயன்படுதல். வேலியே பயிரை மேய்தல்னா நயவஞ்சகம். பழம் நழுவி பாலில் விழுதல் விழுந்து விழுந்த விழுந்தது போலனாக்கா இன்ப மிகுதி. பழம் நழுவி பாலில் விழுந்தது போலனா இன்ப மிகுதி. உடலும் உயிரும் போல அப்படின்னா ஒற்றுமை நட்பு. உடலும் உயிரும் போலனா ஒற்றுமை நட்பு. கிணற்று தவளை போலனா அறியாமை. கிணற்று தவளை போல அறி அறியாமை. கிணற்று தவளைனா அந்த கிணத்துக்குள்ளே தீட்டு இருக்கும், அறியாமை. கிணற்று தவளை போலனா அறியாமை. கொடிகட்டி பறத்தல்னா புகழ்பெற்று விளங்குதல். கொடிகட்டி பறத்தல்னா புகழ், கொடிகட்டி பறந்தான் அப்படின்னு சொல்றோம். கொடிகட்டி பறத்தல்னா புகழ்பெற்று விளங்குதல். அவசர குடுக்கைனா எண்ணி செயல்படாமை. அவசர குடுக்கைனா எண்ணி செயல்படாமை.
ஆயிரங்காலத்து பயிர்னா நீண்ட காலமாக இருப்பது. கல்லில் நார் உரித்தல்னா இயலாத செயல். கல்லில் நார் உரித்தல் இயலாத செயல். கல்லில் நார் உரித்தல் இயலாத செயல். கம்பி நீட்டுதல் விரைந்து வெளியேறுதல். கம்பி நீட்டுதல் விரைந்து வெளியேறுதல். ஏமாற்றுதல் கூட நம்ம ஏரியாவில் பேசுவாங்க ஒரு பழக்க வழக்கத்துக்கு. கம்பி நீட்டுதல் விரைந்து வெளியேறுதல். காணல் நீர் இருப்பது போல தோன்றும் ஆனால் இருக்காது. காணல் நீர் இருப்பது போல தோன்றும் ஆனால் இருக்காது. வாழையடி வாழையாக தலைமுறை தலைமுறையாக வாழ்தல் தான் வாழையடி வாழையாக அப்படின்னு சொல்றது. கண்ணை மூடிக்கொண்டுனா ஆராய்ந்து பார்க்காமல். கண்ணை மூடிக்கொண்டுனா ஆராய்ந்து பாராமல். முதலை கண்ணீர்னா பொய்யழுகை. முதலை கண்ணீர்னா பொய்யழுகை. எடுப்பார் கைப்பிள்ளைன்னா பிறர் சொல் கேட்பவர் இல்லைன்னா தானாக முடிவெடுக்க தெரியாதவரை எடுப்பார் கைப்பிள்ளை அப்படின்பாங்க. முதலை கண்ணீர்ங்கிறது பொய்யழுகை. கண்ணை மூடிக்கொண்டுங்கிறது ஆராய்ந்து பாராமல். வாழையடி வாழையாகனா தலைமுறை தலைமுறையாக வாழ்றது. வாழையடி தலை வாழையடி வாழையாகனா தலைமுறை தலைமுறையாக வாழ்றது. கண்ணை மூடிக்கண்டுனா ஆராய்ந்து பார்க்காமல் செய்கிறது. முதலை கண்ணீர்னா பொய்யழுகை. எடுப்பார் கைப்பிள்ளைன்னா பிறர் சொல் கேட்பவர் தானாக முடிவெடுக்க தெரியாதவர். இதெல்லாம் T N P S C புதுசுல பழசுல உள்ளது. யூனிட் வைஸ் பார்க்க உள்ள பார்ப்போம். இதை நீங்கள் படிச்சீங்கன்னா யூனிட் வைஸ் பார்க்குறது வேற ஒன்றும் கிடையாது. இதிலே இதே தான் வரப்போகுது யூனிட் வைஸுக்கும். பழைய ஓல்டு புக்கில் உள்ளதை அடுத்த வாரம் நம்ம பார்ப்போம். பிற எடுப்பார் கைப்பிள்ளை பிறர் சொல் கேட்பவர் தானாக முடிவெடுக்க தெரியாதவர். முதலை கண்ணீர்னா பொய்யழுகை. முதலை கண்ணீர்னா பொய்யழுகை. கண்ணை மூடிக்கொண்டுனா ஆராய்ந்து பாராமல். கண்ணை மூடிக்கொண்டுனா ஆராய்ந்து பாராமல். வாழையடி வாழையாகனு தலைமுறை தலைமையாக. காணல் நீர்னா இருப்பது போல் தோன்றும் ஆனால் இருக்காது. கம்பி நீட்டுதல்னா விரைந்து வெளியேறுதல், ஏமாற்றுதல், அதெல்லாம் கம்பி நீட்டுதல். அப்படி கம்பி நீட்டுதல் விரைந்து வெளியேறுதல். காணல் நீர் இருப்பது போல் தோன்றும் ஆனால் இருக்காது. வாழையடி வாழையாக தலைமுறையாக வாழ்தல். கண்ணை மூடிக்கொண்டுனா ஆராய்ந்து ஆராய்ந்து பாராமல். முதலை கண்ணீர்னா பொய்யழுகை. எடுப்பார் கைப்பிள்ளைனா பிறர் சொல் கேட்பவர் இல்லைன்னா தானாக முடிவெடுக்க தெரியாதவர். தாய் பிறர் சொல் கேட்பவர் இல்லைன்னா தானாக முடிவெடுக்க. கொடிகட்டி பறத்தல்னா புகழ்பெற்று விளங்குதல். அவசர கொடுக்கின எண்ணி செயல்படாமை. ஆயிரங்காலத்து பயிர்னா நீண்ட காலமாக இருப்பது. கல்லில் நார் உரித்தல் அப்படின்னா தேலாத செயல். கிணற்று தவளை போல் அறியாமை. உடலும் உயிரும் போலன ஒற்றுமை நட்பு. பழம் நழுவி பாலினும் இன்ப மிகுதி. வேலியே பயிரமைந்தது நயவஞ்சகம். குன்றி மேலிட்ட விளக்கை போல எல்லோருக்கும் பயன்படுதல். நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல ஒற்றுமையின்மை. விகலுக்கு நிறைத்த நீர் போல பயனற்ற செயல். பசுமரத்து ஆணி போல் எளிதில் மனதில் படுதல். கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போலனா எதிர்பார நிகழ்வு. பணம் காக்கை உட்கார பணம் விழுந்தது போலனா பணம் பணம் விழுந்தது போலனாக்கா தற்செயல் நிகழ்வு. உள்ளங்கை நெல்லிக்கனி போலனா வெளிப்படைத்தன்மை தெளிவாக விளங்குதல். மடை திறந்த வெள்ளம் போலனா தடையின்றி மிகுதியாக. தடையின்றி மிகுதியாக. மடை மடை திறந்த வெள்ளம் போலனா தடையின்றி மிகுதியாக. எடுப்பார் கைப்பிள்ளை பிறர் சொல் கேட்பவர் தானாக முடிவெடுக்க தெரியாதவர். முதலை கண்ணீர் பொய்யழுகை. கண்ணை மூடிக்கண்டு ஆராய்ந்து பாராமல். வாழையடி வாழையாக தலைமுறை காணலில் இருப்பது போல் தோன்றும் ஆனால் இருக்காது. கம்பி நீட்டுதல்னா விரைந்து வெளியேறுதல். கம்பி நீட்டுதல்னா விரைந்து வெளியேறுதல்.